வணக்கம், காஞ்சிகேத்தன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? Happy Sunday. இப்போ நம்ம சென்னையில், ஓகேவா? சின்ன வீடியோ போடுவோம். இங்கே லொக்கேஷன் எப்படி இருக்குது பார்க்கலாமா? ஓகே, இப்போ நான் மாடிக்கு வந்திருக்கேங்க. இத்தனை நாள் நம்ம இடம் என்ன இடம்னு உங்களுக்கு தெரியும். இந்த இந்த இதை காமிச்சாலே புருவாங்கரா. போன வாட்டி இந்த வெள்ளம் வரும்போது இந்த ஃப்ளோர் தான் அப்படியே உள்ளே வந்துச்சு தண்ணி அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஏரியா இது பள்ளிக்கரணை ஏரியா. அது எல்லாமே செம்ம பில்டிங், காஸ்ட்லிங்க. சென்னைனாலே காஸ்ட்லி ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. பில்டிங் பாருங்கள், வானத்தை இன்னும் கொஞ்சம் போனால் அப்படியே மேலே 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 கட்டிகிட்டே போகிறாங்க. தெரியுதுங்களா? அதை கட்டுறாங்க பாருங்கள். எல்லாமே உயர உயரமாக இருக்குது. அதை பாருங்கள், அங்கே பெரிய பில்டிங்கே கட்டுறாங்க. அதுக்கு அந்த க்ரேன் மூலிமா திங்ஸ்லாம் எடுத்துன்னு போகிறாங்க. அது மாதிரி வசதி அங்கே இருக்குது. அது பாருங்கள், அதுதான் அந்த ஃபேமஸ் புருவாங்கரா. எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க சென்னை. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ காஸ்ட்லியோ அவ்வளோக்கு அவ்வளோ வசதி வாய்ப்புகள் நிறையா. இங்கே வந்து இந்த முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேமெண்ட் எடுத்துலாம் வர முடியாது. வந்தீங்கன்னா நீங்கள் மிடில் தான் இருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா இப்போது நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கிறதுல பிஸ்னஸ் மேன் அப்படி இருக்கவங்க இருக்கலாம். எல்லாமே வீடு தேடி வருங்க. அதாவது நம்ம மார்க்கெட் போயிட்டு வாங்குறது அதெல்லாம் கிடையாது, வீடு தேடியே வரும் இங்கெல்லாம். அதை மாதிரி ஏரியா அது எல்லாமே. இப்போது மார்னிங் கூட நம்ம ஆர்டர் நைட் பண்ணிவிட்டு நைட் பதினொரு மணிக்குள்ளே ஆர்டர் பண்ணால் ஏழு மணிலாம் வந்து எல்லார் வீட்லேயுமே இங்கே இருக்கிற ஃப்ளாட்டில் எல்லார் வீட்டு வெளியும் ஒரு பை தொங்கும். அந்த பையில் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ ஆர்டர் பண்ணாலும் அதெல்லாம் போட்டுருவாங்க. இது பாருங்கள், நம்ம மாடி எத்தனை இதெல்லாம் கீழே வந்து இது வந்து மேலே மூடி இருக்குல்ல, கீழே வந்து ஓப்பன் டெரஸ், அதாவது வெளிச்சத்துக்காக இதை போட்டிருக்காங்க. கிளாஸ் நம்ம எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். அது பாருங்கள், மேலே எத்தனை சேனல், அதாவது டிவிடிலாம் இருக்குது. இப்போல்லாம் ஒய்ஃபை கனெக்ஷன் வந்துட்டு இருந்தாலும் இவங்களாம் முன்ன போட்டாங்க ஏர்டெல், அதெல்லாம் அது அப்படியே தான் இருக்குது. இப்போ எல்லாம் ஒய்ஃபைனால சில பேர் அதை எடுக்காமல் விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் கூட தான் ஒய்ஃபை கனெக்ஷன் போட்டு அதை எடுக்காமல் இல்லையா, அது மாதிரி தான். பட் ஏசி எல்லாமே இங்கே மேலே தான் எல்லாம் பதுக்கி வச்சுருக்காங்க. ஐ மீன் இது பாருங்கள், அங்கே நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா டோர் க்ரேன் பாருங்கள். இது வழியாக தான் ஆள் ஆளுங்க ஏறி அது வழியாக பொருள் போகும். ஏன்னா இவ்வளோ தொலைவுக்கு எடுத்துகிட்டு வர முடியாது. ஓகேங்களா? இங்கே எல்லாமே ஜாஸ்தி விலை. இன்னொன்று, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் நான் சென்னையிலேருந்து தெரிஞ்சுட்டு கூப்பிட்டாரு முந்தா நாள் தான். இங்கே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அங்கே வந்து அவங்க பேத்திக்கு தான், ஆமாம், டெலிவரி பார்த்தாரு. பேத்திக்கா இல்லை அவங்க பொண்ணுக்கு பார்த்து நார்மலுங்க. நார்மல் டெலிவரிக்கு கிட்டத்தட்ட நம்ம ஊர்லாம், ஐ மீன் காஞ்சிபுரத்தில் கூட அவ்வளோ காஸ்ட்லி கிடையாதுன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான் எல்லாமே. கேட்டால் அந்த பேபிக்கு மட்டும், குழ பிறந்த குழந்தைக்கு மட்டும் ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிட்ட, தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் கிட்ட போட்டாங்கன்னு சொன்னார். என்னன்னு கேட்டால், இல்லை சார் இது வச்சாங்க அது வச்சாங்க, இந்த இன்குபேட்டரில் வச்சாங்க, ஜாயிண்டிஸ் டெஸ்ட் எடுத்தாங்க, இன்னும் சில டெஸ்ட் எடுக்கலை, அது வேறு விஷயம், அது தனியாக வர சொல்லியிருக்காங்க, அதுக்கும் போகணும். மற்றபடி நம்ம எதுவும் கேட்க முடியாது. அவன் பாட்டு கம்ப்யூட்டர் பில்லு போட்டு ஏற்றி இறக்கிட்டே இருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் முடிஞ்சவங்க கட்டுவாங்க, இல்லாதவங்க இது பண்ண. இன்னும் ஒரு ஒரே சிறப்புனா, இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் நார்மல் டெலிவரி சேலஞ்ச் பண்ணுறாங்க. நார்மல் டெலிவரி தான் நாங்கள் எடுப்போம், சிசரியன்லாம் சான்ஸ் கிடையாதுனாங்க. அதுக்காக நம்மளுக்கு சிசரியன் பண்ணுற மாதிரி பைசா வாங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, குழந்தைய அம்மா வந்தாச்சா சந்தோஷம் அப்படின்ற மாதிரி இருக்குது. மற்றபடி இங்கே எல்லாமே காஸ்ட்லி காஸ்ட்லி காஸ்ட்லிங்க. அதாவது எல்லாமே கிட்ட இருக்குது பாருங்க. மேகமூட்டம், சூரியன் தெரியுறாரா? உள்ளே இருக்கார், மழை வரலாமா வேணாமான்னு இருக்கார். இந்த இடம் இவ்வளோ பெரிய இடம், ஜாலியாக இருக்குது. துணி காய போகிற இடம்லாம் போட்டிருக்காங்க. அது கூடி தெரியுதுங்களா? ஆனால் யாரும் போட்ட மாதிரி தெரியல. எல்லாம் அவங்கவுங்க நீட்டாக வச்சு இங்கே வந்து ஆளுங்க வச்சுருக்காங்க. வந்து அவங்கவுங்க நீட்டாக இது பண்ணுவாங்க. எவ்வளோ ஒயர் பாருங்கள். தெரியாமல் கண்ணை மூடி நம்ம வீடியோ போகிறோன்னு வளர்த்தனோன்னா உழ வேண்டியதுதான். எல்லாமே கேபிள் ஒயர், எந்த ஒயராக இருந்து வீட்டுக்கு போகுதுன்னு தெரியாது. பாருங்கள், எல்லாமே போகுது. இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக பார்க்கணும். பார்த்திங்களா, எல்லாமே இந்த பேசி ஒருத்தர் கொல்லத்துறாரு, இப்போ தான் போகிறாரு. ஓகேங்களா? எப்படி பார்க்கலாமா? ஏரியா பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம ஏரியா, அது எதிர் ஃப்ளாட்டு. இதாங்க சென்னை வாசியினுடைய இது. பாருங்க, இது கிளாஸ் டோர் பார்த்தீங்களா? இது வழியாக கீழே வெளிச்சம் தெரியுது, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இவ்வளோ பெரிய இதெல்லாம் பார்க்க முடியாது. அதாவது இது வந்து சும்மா கீழே ரவுண்ட் அடிப்போம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே. இது மாடிக்கு வந்திருக்கேன், நாலாவது இது. நாலாவது இது எப்படி இன்னும் அதை மாதிரி உயரமானா இன்னும் எப்படி இருக்கும்? அதெல்லாம் எப்படி ஏழு எட்டு இருக்கும் போல். பின்னாடி ஒருத்தர் பெருசாக கட்டுறாரு. அங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளாட்ஸ், கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு இருக்கும் போல் அங்கெல்லாம். அப்போ அங்கேருந்து பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரில. ஓகேங்களா? இதாங்க சென்னை. சும்மா ஜாலியாக போகலான்னு வந்த வீடியோ, வேறு ஒன்று. மழை வராமல் இருக்குது, வராமல் இருக்குது. இங்கே அப்படி இருக்குது. அவ்வளோதான். போகிறச்சுன்னா இங்கே பக்கத்துல இது எடுத்த மாதிரி போனால் எதுக்கு ஜெயச்சந்திரா வருதுங்க. இதுக்கு நேராக போனால் ஜெயச்சந்திரா எல்லாம் அங்கே அந்த பிரிட்ஜ் ஒன்று போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஐ மீன் மேடவாக்கம் பிரிட்ஜுன்னு. அது மேலே ஏறினா ஜெயச்சந்திராவுக்கு வரத்துக்கு ஒன்லி ஃபார் செவன் மினிட்ஸ் தான் வரும். நீங்கள் ஆர்டினரியாக சாதாரணமாக அந்த பிரிட்ஜு கீழே நடந்து வந்தீங்கன்னா, ஐ மீன் சாரி காரில் வந்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கூட ஆகலாம் டிராஃபிக் பொறுத்து. நீங்கள் இதை மாதிரி பிரிட்ஜில் ஏறிட்டிங்கன்னா ஒரு செவன் மினிட்ஸில், சாரி ஃபோர் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் செவன் மினிட்ஸ்க்குள்ளே வந்துடலாம். ரொம்ப அழகாக சூப்பராக வரும். கரெக்டாக ஜெயச்சந்திரா எண்டில் தான் முடியுது. முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலைவு போனீங்கன்னா வேளச்சேரி பிரிட்ஜு உங்களை கேட்ச் பண்ணிவிடும். அதுவும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த இன்னும் இந்த ஏரியாவுக்கு மறுபடியும் இன்னொரு ஏரியா வரேன். ஃபுல்லாக கேபிள் தான். தெரியாமல் நீங்கள் கண்ணை மூடின்னு வாக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான். எல்லாம் இருக்குது, ஜம்முன்னு இருக்குது. ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் லைஃப் இல்லையா, ஒரு செட்டில்மெண்ட் லைஃப் ஏதோ ஒன்று வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா நம்மளது இல்லைன்னு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வாடகைன்னு கொடுத்துட்டு உங்கள் செலவுக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு வச்சுனாலும் போதும். பீஸ்ஃபுல் லைஃப். வாக்கிங் இது மாதிரி இடம் இருக்குது, எங்கேயும் போக வேணாம், நல்லா ஜாலியாக இருந்துட்டு போகலாம். அதான், அதாவது யாருன்னா கெஸ்ட் வந்தால் கூட அப்படி இப்படி சுற்றுறதுக்கு, ஐ மீன் ஜாலியாக பீச்சு அது இதுன்னு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி ரொம்ப டென்ஷன் பார்ட்டிஸ், வேலை வச்சுருக்காங்க, பசங்க காலேஜ் போகணும் ஸ்கூல் போகணுன்றவங்களாம் இங்கே வர முடியாது. After retirement life, I mean six years மேலே வந்துச்சுன்னா ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதான் விஷயம். ஓகேங்களா? ஜாலியாக இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான் லைஃப். ஏன்னா இதை மாதிரி இடம் நான் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு அதுக்கு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன் நம்ம வந்து சும்மா வீடு கட்டியிருப்போம், சுற்றி வீடுங்க இருக்கும், அதில் ஒருத்தர் வேண்டாதவங்களாம் இருப்பாங்க, ஒருத்தர் வேண்டும்னுவாங்க. இங்கேயும் அப்படி தான். இத்தனை ஃப்ளோர் இருக்கு, கிட்டத்தட்ட இங்கே இந்த ஃப்ளாட்டில் மட்டும் ஒரு நூற்றி இருபது வீடு இருக்குன்னு வைங்களேன். ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகமே கிடையாது. அதான் ரொம்ப கஷ்டம். இதே வில்லேஜில் அப்படி கிடையாது. யாரா புதுசாக வந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் அந்த வீட்டு வந்துக்கிறாங்க போலுது, அதை ஒருத்தர் வெள்ளையாக போகிறார் பார், அவர் எந்த வீடுன்னு தெரியலன்னா புதுசாக இருக்கார், நின்று கேட்டுருவாங்க, எங்கேருந்து வரீங்க, இந்த இது வரைக்கும் பார்த்தது இல்லைன்னு கேட்பாங்க. இங்கே அப்படி கிடையாதுங்க, பக்கத்துலேயே இருப்பாங்க, எல்லா டோருமே க்ளோஸில் தான் இருக்கும். வெளியே காலிங் பெல் வச்சுருப்பாங்க, ஒரு பை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பார்சல் வந்ததுன்னா அந்த பையில் போட்டு போவாங்க. காலிங் பெல் வச்சா திறந்து பார்த்தா சட்டுன்னு மூட்டுவாங்க. என்ன ஏது என்ன ஒன்று, இங்கே ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம் யாரால் ஆகுறாங்கன்னா இங்கே இருக்கிற குழந்தைங்களால தான் ஆகுறாங்க. இங்கே ஈவினிங் வந்து பாருங்களேன், இந்த அஞ்சலி படம் மாதிரி இருக்கும், எல்லா குழந்தைங்களும் கீழே விளையாடும். அப்போ தான் இந்த குழந்தைங்கள பார்த்துக்க பேரண்ட்ஸ் போவாங்க. போகும்போது ஓ நீங்கள் எந்த ஃப்ளோரு, நான் எந்த ஃப்ளோர் அப்படின்னு அறிமுகம். குழந்தைங்களால தான் இவங்க லிங்க்கு கிடையாது தவிர பெரியவங்களால எந்த லிங்க்கு கிடையாது. திடீர்னு அவங்க பர்த்டே வருது அடுத்த மாதம் சொல்லுவாங்க. உடனே இங்கே கீழே பார்ட்டி ஹால் ஒன்று இருக்குது, வேறு எந்த செலவும் வேணாம்னு அங்கேயே பண்ணிவிடுவாங்க. அப்போ அப்போ எல்லா குழந்தைங்களும் இன்வைட் பண்ணி அந்த கேக் வெட்டுறது அது இது பண்ணுவாங்க. இந்த மற்ற குழந்தைங்களாம் அவங்களுக்கு கிஃப்ட்டு ஷேர் பண்ணி அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க. இப்படி தான். ஏன்னா இதுங்களை இந்த எல்லா கும்பலையும் இணைக்கிற ஒரே பாலம் குழந்தைங்க தான். அதனால் பெரியவங்க அவன் வேலையை பார்த்துட்டு போவாங்க, வருவாங்க, வண்டியை விடுவாங்க, காரை விடுவாங்க, டூ வீலர் விட்டு அவன் பாட்டு லிஃப்ட் ஏற்றி போயிட்டு இருப்பாங்க. லிஃப்ட்டில் ஏறினா கூட நான் பார்த்துருக்கேன் ஒரு ரெண்டு மூணு பேர். ஆனால் நான் வந்து அப்படி கிடையாதுங்க. லிஃப்ட்டில் யார் இருந்தாலும் ஒரு ஸ்மைலிங் பண்ணிட்டு, சார் எங்கே எந்த ஃப்ளோர் அப்படின்னு சும்மா என்றைக்கோ ஒரு நாள் வரும், நான் அப்படி பேசிடுவேன். ஆனால் பெரும்பாலும் பேர் பார்த்தா கம்முடுங்கிறாங்க, கண்டுக்காமல் அவன் பாட்டு லிஃப்ட்டு ஆ மூணு போடுங்க ரெண்டு போடுங்க அப்படின்ட்டாங்க. அந்த ரெண்டு போட்டு அதை போட்டு எனக்கு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும். எனக்கு எல்லாம் ஒரு ஆசை, இது மாதிரி ஃப்ளாட்டில் நம்ம வந்தோன்னா கம்பல்சரி எல்லா வீட்டுக்கும் போயிட்டு ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்து எல்லாம் நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே ஒரு, ஏன்னா வெளி இடத்துல பார்த்துருந்தாலும் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குதுன்னு பார்த்தா நம்ம எதிர் ஃப்ளாட்டில் இருக்கிறாரு. அன்றைக்கி ஜெயச்சந்திராவில் பார்த்தேன், எங்கேயோ பார்த்தோமே பார்த்தா மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா அவர் இந்த ஃப்ளாட் இங்கே தான் நம்ம ஏரியாவில் தான் இருக்கார். அது மாதிரி வெளி இடத்துல போய் நம்ம ஏரியா உள்ளூர்காரை பார்க்குறத விட உள்ளூரில் பார்த்துட்டு வெளி ஏரியாவில் சந்தித்தா சந்தோஷமாக இருக்கும் தான். ஓகேங்களா? ரொம்ப பேசிட்டேன்னா சும்மா ஜாலியாக தான் போடணும், வாக்கிங் போகிறேன், அதுக்காக தான் அப்படி. ஓகேங்களா? மீண்டும் சந்திப்போம் நாளை, இல்லைன்னா அடுத்த வேலை. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் இப்போ, ஓகேவா?